உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு ஒரு ஏழரை ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா எப்பவுமே ஒரு வருட பலன் சொல்லுமோ முக்கியமான வருட கிரகத்தை நம்ம கணக்கில் எடுத்துப்போம் அப்ப அதில் சனி பகவானுடைய பயிற்சி குரு பகவானுடைய பயிற்சி அதுக்கப்புறம் கேது பயிற்சி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் உங்க ராசில இருந்து இரண்டாம் இடத்துக்கு போறார் இதுவே பெரிய சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கும்பராசி அதே மாதிரி மே மாதம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு அப்போ இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு யோக பலனை தான் கொடுக்க காத்துட்ருக்கு எந்த மாதிரி யோக பலன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா முக்கியமாக நிறைய கும்பராசி என்பர்களுக்கு கடந்த ஏழரை ஆண்டுகளாக ஒரு வளர்ச்சி இல்லை சார் எல்லாமே இருக்குது சார் ஏதோ ஓடிட்டே இருக்கும் ஆனால் எந்த டெவலப்மெண்ட் இல்லை நாலு பேரில் சொல்கிற மாதிரி எந்த ஒரு சேஞ்சஸ்மே நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது நிறைய பேருக்கு உடல் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் சில பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னா உடல் உபாதை வந்து நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி நிறைய பிரச்சனைகள்லாம் சந்தித்தவர்கள் இந்த கும்பராசி என்பது சில பேருக்கு வேலை வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க வேலையில் பிரச்சனைகள் இருந்திருக்கும் வேலை இழக்கக்கூடிய இல்லை வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலாம் வந்திருக்கும் அதே போல் நிறைய கும்பராசி என்பதற்கு தொழிலில் ஒரு ஏமாற்றம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஒரு தப்பு ஏதாவது ஒரு வகையில் தப்பு பண்ணிவிட்டு கடைசியில் அதில் மாட்டிக்கிட்ட சூழ்நிலை ஒரு தப்பான டிசிஷன் எங்கேயாவது ஒரு இடத்துல லாக் ஆகிருப்பீங்க இந்த மாதிரி விஷயங்கள்னால நிறைய பேர் கடன் பிரச்சனை பிஸ்னஸில் ஒரு சூழ்ச்சினால் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை சில பேருக்கெலாம் இந்த மாதிரிலாம் பிரச்சனையை சந்தித்தவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களை நிறைய சண்டை ஏன்னா உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன் அது ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி நீங்க உங்களுடைய மனைவி ஒரு டிமாண்டிங்கா ஒரு கமாண்டிங்கான ஒரு மனைவி தான் வருவாங்க அந்த மாதிரி வரும்போது பாத்தீங்கன்னா உங்களால சில நேரங்கள்ல அவங்களுக்கு அவங்கள சாதகமா கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை அவங்ககிட்ட சுமூகமா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இது மட்டும் இல்லாம அவங்க ஃபேமிலில இருந்து நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சதுனால ஐயோ ஏண்டா நம்ம கல்யாணம் பண்ணோம் அப்படின்ற ஒரு நிலை இருந்திருக்கும் நிறைய கும்பராசி என்பர்களுக்கு அஞ்சு வருஷம் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட சில பிரச்சனைகள்லாம் வந்து பிரிந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க அதே போல் குழந்தை இல்லாத பிரச்சனைகள் நிறைய சந்தித்தவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் கடந்த ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு சார் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு சார் மூணு வருஷம் ஆச்சு சார் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம் எதுவுமே நடக்கலை மனசு வறுத்ததாகப்பட்டதாக மிச்சம் காசு செலவானதாக மிச்சம் உடம்பு போனதான் மிச்சம் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள் அதேபோல நிறைய பேருக்கு வெளிநாடு போனோம் வெளிநாடு ட்ரை பண்ணேன் கிடைக்கல ஆஃபீஸ்லேருந்து எனக்கு வாய்ப்பு வரல இன்னொருத்தருக்கு வாய்ப்பு இருந்துச்சு சரி நான் தான் முயற்சி பண்ணி போகலான்னு பார்த்தா என்னால் முடியல வீசா ரிஜெக்ட் ஆகிடுச்சு சில பேர் பணம் செலவு பண்ணி போகணும்னு நினைச்சவங்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல அந்த பணமும் திருப்பி வரல இப்போ ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டுறாங்க அந்த பணமே வேஸ்ட்டு போல இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலைலாம் இந்த கும்பராசி அன்புக்கு இருந்தது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் அந்த மாதிரி இருந்தவங்க உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்ப வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலை இழந்தவங்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக இருக்கு வேலை மாறுங்க வேலை செஞ்சா கூட பரவாயில்ல எங்கே ஒரு இடத்துல வேலையில் இருக்கீங்க இங்கே சம்பளம் உயர்வு இல்லை சார் நான் இங்கே கண்டினியூ பண்ணலாம் நினைக்கிறேன் அங்கதான் தப்பு பண்றீங்க அந்த மாதிரி கண்டினியூ பண்ணாதீங்க அது எந்த ஏஜில் இருந்தாலும் சரி சில பேர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா நாற்பது வயசு ஆகிடுச்சா இதுக்கப்புறம் எங்கே சார் வேறு வேலை தெரது நாற்பத்தஞ்சி வயசு ஆகிடுச்சா இதுக்கப்புறம் எங்கே சார் கம்பெனி மாறுறது இப்படின்லாம் சொல்கிறவங்க நிறைய கும்பராசி என்பல் இருக்கீங்க அதை பற்றி கவலைப்படாமல் ட்ரை பண்ணுங்கள் வேறு ஒரு இடத்துல ட்ரை பண்ணுங்கள் நல்ல கம்பெனியாக கிடச்சதாக மாறுங்களேன் ஏன் அந்த மாற்றம் வேணாம்னு யோசிக்கிறீங்க அந்த மாதிரி மாறினீங்களா உங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அரசியலில் இருக்கிறவங்களாம் ஒரு பெரிய மாற்றம் ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது முக்கியமாக கும்ப கும்பராசியில் இருக்கக்கூடிய தொழில் செயல்களுக்கு தான் அதிகம் நல்ல சேஞ்சஸ் வரப்போகுது ஏன்னா கும்பராசி அப்படின்னு சொன்னாவே பெருசாக சாதிக்கணும் பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் பல கோடியில் சம்பாதிக்கணும் கோடியில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த மாதிரி இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரிய விட் அடி பெரிய உத நிறைய பேருக்கு சூழ்ச்சினால் ஒரு ஏமாற்றினால தொழிலை இழந்தவர்கள் அந்த கும்பராசி என்பது அதனால் பார்த்தீங்கன்னா கடன் பெரிய அளவு வந்திருக்கும் அதனால் பிஸ்னஸ் நன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அதனால் அடுத்த நிலைக்கே போக முடியுமா அப்படின்ற ஒரு யோசனைலாம் இருக்கீங்க கவலைப்படாமல் இருங்க கண்டிப்பாக உங்களால் அடுத்த நிலைக்கு உங்களோட தொழிலை எடுத்து செல்ல முடியும் உங்களுக்கு அந்த முயற்சி இருக்குது அந்த முயற்சி மட்டும் இல்லாமல் உங்களால் செய்து காட்டக்கூடிய திறனும் படைத்தவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் கவலைப்படாமல் முயற்சி பண்ணுங்கள் அது போனது போட்டோம் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றியை கண்டிப்பாக தான் போது எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகள் இருக்குன்னா அதை பேசி தீர்த்துக்குங்க சார் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறோம் விட மாட்டுறாங்க சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருக்கு அப்படின்னா அப்படி தான் இருக்கும் ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை இங்கே ஆசிலாக இருக்குன்னா யாராவது உதவி பண்ண வருவாங்க நீங்கள் ஒன்றும் பெருசாலும் கவலைப்படாதீங்க யாராவது யாராவத்தன் மூலமாக உங்களுடைய குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள் தீரும் சந்தோஷமாக வாழ போகிறீங்க திருமணம் ஆகாதவர்கள் திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக தமிழ் புத்தாண்டு இருக்க போது நிறைய பேருக்கு குழந்தை இல்லைன்னு நம்ம சொன்னோம் குழந்தை இல்லாததுக்கு காரணம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த கர்மா அந்த கர்மா எப்போ கழியும் அப்படின்னா அவங்க ராசியிலே ராகு பகவான் வர்றார் அந்த ராசியில் ராகு பகவான் வரும்போது உங்களுக்கு தெரியாமலே சில பரிகாரம்லாம் பண்ணியிருப்பீங்க அதற்கான பரிகாரங்களுக்கான உங்களுக்கான முயற்சி பரிகாரம் பண்ணதுனால உங்களுக்கு ஏற்பட்ட அந்த கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த வருஷம் இருக்குது அந்த கர்ம வினைகளை தீர்ந்து கண்டிப்பாக உங்களால் ஒரு குழந்தை குழந்தைப்பேர் பெற்றுக்கொள்ள முடியும் அதற்கான முயற்சிகள் பண்ணு ட்ரீட்மெண்ட் எடுங்க நீ எந்த விஷயத்தையும் யோசிக்காமல் இந்த வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுங்க நாகர் வழிபாடு பண்ணுங்கள் கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடச்சே தீரும் அதில் எந்த விதமான மாற்றுக்கிறது கிடையாது நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்பு உறுதியாக வரும் ஏன்னா உங்கள் ராசியிலே ராகு பகவான் வர்றதுனால வெளிநாடு போயே தெரிவிங்க வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள பெரிய அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்குது நிறைய கும்பராசி என்பது வெளிநாட்டில் இருக்கீங்க நிறைய கும்பராசி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மெயினாக சவுதி அந்த மாதிரி கண்ட்ரீஸில் இருப்பாங்க அதாவது பார்த்திங்கன்னா துபாய் யுஏஇ இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் இருப்பாங்க அங்கேயுமே பார்த்திங்கன்னா பெரிய வருமானம் இல்லை வளர்ச்சி இல்லை என் வேலையில் பெரிய டெவலப்மெண்ட்டில் நிறைய அங்கே டார்ச்சர் பண்ணுறாங்க வேலை செய்ய முடியல பல பல மணி நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கு நிம்மதியாக தூக்கம் இல்லை அதனால் உடம்பு கெட்டு போச்சு சாப்பாடு ஊற்றுக்கல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சளி தொந்தரவு இந்த மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் எல்லாமே வந்திருக்கும் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அந்த பிரச்சனை எல்லாமே சமாளிக்கக்கூடிய வருடமாக இருக்கும் அதான் ரொம்ப முக்கியம் இவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா அவங்களால் சமாளிக்கவே முடியாமல் சூழ்நிலை இருக்கும் எப்படா நம்ம இங்கே விட்டு போவோம் நம்மளுக்கு போனால் போதுன்ற மாதிரிலாம் சில பேருக்கெலாம் சூழ்நிலாம் வந்திருக்கும் அதெல்லாம் தாண்டி நீங்கள் காரணம் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை நீங்கள் சம்பாதிச்சாதான் வீட்டுக்கு அனுப்ப முடியும் நீங்கள் சம்பாதிச்சா தான் நாலு பேர் நல்லா இருப்பாங்கன்ற சூழ்நிலாம் இருந்துடும் அதெல்லாம் தாண்டி பிரச்சனைகள்லாம் கடந்து வந்துட்டீங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னாவே வெளிநாட்டிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உண்டு நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க நல்ல சம்பளம் கிடைக்கும் நல்லா எல்லோரையும் சந்தோஷமாக பார்த்துக்கூடிய ஒரே ராசி இந்த கும்பராசி அன்பர்கள்லாம் நல்ல ஒரு ஏழரை வருஷத்துக்கு அப்புறம் செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய ஒரு அற்புதமான இந்த தமிழ் புத்தாண்டாக இந்த கும்பராசி இருக்க இருக்கப்போகுது நம்ம சொன்ன பழங்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பழங்கள் நிறைய கும்பராசி என்பர்கள் எங்கே பிரச்சனை மாட்டிருப்பீங்க அப்படின்னா சனி திசை ஆரம்பித்து புதன் திசை ஆரம்பிக்கும் போது சனியும் புதனும் வரும் கூடிய காலகட்டத்தில் சனி திசையோ அல்லது புதன் திசையிலே நிறைய பேர் பிரச்சனை மாட்டிகிட்டு இருப்பீங்க அதனால தான் இவ்வளோ பாதிப்புமே அதனால் உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன கர்மா இருக்குதுன்னு தெரிஞ்சுங்க ஜாதகம் பார்க்கணும் இருப்ப அப்படின்னா கீலாக் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் நோட்டில் எழுதுன மாதிரி ஜாதகம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல ஜாதகம் கொடுக்குறோம் அதில் பலன்கள் வராது நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிப்படை ஜோதிடத்துலேருந்து இருந்து திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்புல பிரசனம் சோழி பிரசனம் ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்ப பிறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்த